என்னங்க அப்ப சரிங்க, நாங்க எல்லாரும் கண்ணாடிபுரத்துக்கு போயிட்டு வாரோம்.
எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அட மகனே, உன்னை நம்பிதான்டா இந்த வீட்டை விட்டுட்டு போறோம், பத்திரமா பாத்துக்க என்ன. அப்ப அப்போ இந்த எலும்பு கூட அரசனை புதைச்சு வச்சிருக்கிற இடத்த வந்து எட்டி பாரு என்ன.
சரிம்மா.
சரி சரின்னு சொல்லி எல்லாத்தையும் சொதப்பி விட்டுறாதடா. உன்னை நம்பிதான்டா அந்த நல்ல ஆத்மாக்களையும் இந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூடையும் விட்டுட்டு போறோம், சொதப்பிடாத. அடிக்கடி அந்த நல்ல ஆத்மாக்களை பாத்துக்க, அவிய மட்டும் வெளியே வந்தாவ நம்ம சுவாலி முடிஞ்சுது.
அட, நீங்க எதை பத்தியும் பயப்படாம பத்திரமா போயிட்டு வாங்க, எல்லாம் நான் பாத்துக்கேன்.
கிளம்பி போறப்போ யாரு போன் போடுறாவ? ஹலோ, யாரு சொல்லுங்க.
ஹலோ ஏமா, நான் தாம்மா சாமியார் பேசுறேன். என்னம்மா எல்லாரும் கண்ணாடிபுரத்துக்கு கிளம்பியாச்சா?
கிளம்பிட்டோம் தம்பி, சொல்லுங்க என்ன விஷயம்?
ஏமா, இப்பதாம்மா ஒரு பழங்காலத்தோட ஓலைச்சுவடி எனக்கு கிடைச்சிருக்குது. இதுக்கு முன்னாடி நாம படிச்ச அந்த புஸ்தகத்துல உலகத்துல மிகப்பெரிய பிரளயம் வர்றப்போ குத்தீஸ்வரன் தன்னோட நாட்டுல இருக்கிற செல்வங்களை பாதுகாக்கிறதுக்காகத்தான் கண்ணாடிபுரத்தை உருவாக்குனான்னு போட்டிருந்துச்சுல.
ஆமா, அப்படிதான் போட்டிருந்துச்சு.
அது எல்லாமே பொய்யுமா.
என்ன தம்பி சொல்றியா, எல்லாம் பொய்யா?
ஆமாமா, நாம படிச்ச புஸ்தகங்கள் பொய் சொல்லலாம், ஆனா பழங்காலத்துல எழுதப்பட்ட இந்த ஓலைச்சுவடிகள் ஒருபோதும் பொய் சொல்லாது. இந்த ஓலைச்சுவடிகள்ல என்ன போட்டிருக்குதுன்னா, என்னதான் அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட மூன்று நாட்டு மன்னர்களும் குதிரை செயினை மாட்டி பூமி கடியில புதைச்சு வச்சிருந்தாலும், எலும்பு கூட அரசனோட பிரதம மந்திரின்னு சொல்லப்படுற அந்த மந்திர சக்தி வாய்ந்த அந்த மோசமான மந்திரவாதி சீன மன்னர் சிங் ஹேங் ஹுவோட ஆவிய கோட்டைபுர அரண்மனையில அடைச்சு வச்சான். அதே மாதிரி குதிரை அரசர்னு சொல்லப்படுற அந்த குத்தீஸ்வரனையும் ஒரு அரண்மனையில அடைச்சு வைக்க முயற்சி செஞ்சு பார்த்தான். ஆனா குத்தீஸ்வரரோட சக்தி பயங்கரமா இருந்ததுனால அந்த மந்திரவாதியால குத்தீஸ்வரரை கட்டுப்படுத்த முடியல. அப்போதான் அந்த மந்திரவாதி ஒரு மிகப்பெரிய யாக குண்டை வச்சு 12 விலங்குகளோட சக்தியை பயன்படுத்தி ஒரு மாயமான மந்திர கண்ணாடியை உருவாக்குனான். அந்த மந்திர சக்தி வாஞ்ச கண்ணாடிய யாருக்கும் தெரியாம குத்தீஸ்வரன் இருக்கிற அரண்மனைக்கு கொண்டு போய் அவனோட ரூமுக்குள்ள யாருக்கும் தெரியாம வச்சான். இத பத்தி எதுவுமே தெரியாத 77 வயசு குத்தீஸ்வரர் அந்த மாய கண்ணாடியில தன் முகத்தை பார்த்தாரு.
அடடடடடா, என் முகத்தில் வெள்ளை தாடிகள் அதிகமாக வளர்ந்து விட்டன, அதனை உடனடியாக அகற்ற வேண்டும்.
அந்த மாய கண்ணாடியில குத்தீஸ்வரன் அவன் முகத்தை பார்த்ததும் அந்த கண்ணாடியில இருக்கிற மந்திரங்கள் வெளியே வந்து அவனை மட்டும் இல்லாம அவனோட ஒட்டுமொத்த ஊரையுமே கண்ணாடிபுரங்கிற ஊர்ல அடைச்சு வச்சிருச்சு.
என்ன கண்ணாடி இது?
இப்படிதான் அந்த 77 வயசு குத்தீஸ்வரன் கண்ணாடி மூலியமா கண்ணாடிபுரத்துல மாட்டிக்கிட்டான்.
அட கடவுளே, அப்போ இப்படிதான் அந்த கண்ணாடிபுரம் உருவாச்சா?
ஆமா, இதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன் கேளுங்க. இந்த குத்தீஸ்வரனோட ஆவிய வெளியே கொண்டு வர்றதுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல. நீங்க போற அந்த கண்ணாடிபுரத்துல ஒரு பழைய கிணறு இருக்குது. அந்த கிணத்தோட அடி ஆழத்துக்கு போனீங்கன்னா அங்க ஒரு மாய சக்தி வாய்ந்த கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடிபுரத்துல இருக்கிற 77 வயசு குத்தீஸ்வரனோட ஆவி வெளியே வரணும்னா இன்னொரு குத்தீஸ்வரன் அந்த கண்ணாடிய பார்த்தாதான் உள்ள இருக்கிற குத்தீஸ்வரனோட ஆவி வெளியே வரும்.
அட என்ன தம்பி சொல்றிய, ஒண்ணுமே புரியலையே.
புரியலையா? ஏமா, அதான் இப்போ அந்த தையல் மிஷின்ல இருந்து ஒருத்தனை கூட்டு வந்தியலே.
அட அது தையல் மிஷின் இல்லையா, time machine, time machine, time machine.
அட ஏதோ ஒரு மிஷினுமா, அந்த கடந்த காலத்துல இருந்து ஒரு குத்தீஸ்வரனை கூட்டு வந்தியலா?
ஆமா.
அந்த குத்தீஸ்வரனு நான் சொன்னேன்ல அந்த கண்ணாடி, அந்த கண்ணாடியில போய் அவன் முகத்தை பார்க்கணும். அப்போதான் அந்த கண்ணாடி உலகத்துல இருக்கிற குத்தீஸ்வரனோட ஆவி வெளியே வரும்.
ஐயா தம்பி, என்னையா சொல்றிய? அப்போ அந்த ஆவி வெளியில வந்துச்சுன்னா நாங்க கொண்டு வந்த அந்த குத்தீஸ்வரன் நிலைமை என்ன ஆகும்?
குத்தீஸ்வரரோட ஆவி வெளியில வந்துச்சுன்னா அவன் கண்ணாடி உலகத்துக்குள்ள மாட்டிப்பான்.
என்ன தம்பி சொல்றிய? அந்த ஆவி வெளியில வந்துச்சுன்னா இவன் மாட்டிப்பானா?
ஆமாமா, அந்த மோசமான மந்திரவாதி அந்த மாய கண்ணாடிய அப்படிதான் வடிவமைச்சிருக்கான். நீங்க டைம் மிஷின்ல இருந்து கூட்டு வந்த அந்த சின்ன வயசு குத்தீஸ்வரன் ஒரு வழியா நமக்கு யூஸ் ஆக போறான்.
ஐயா தம்பி, என்னையா இறக்கமே இல்லாம பேசுறிய? நாங்க கூட்டு வந்த குட்டீஸ்வரன் அங்க மாட்டிக்கிட்டான்னா அவன் அப்பா அம்மாக்கு நாங்க என்னையா பதில் சொல்லுவோம்?
ஐயய்யய்யய்யய்யா, என்னம்மா சென்டிமெண்டா பேசுறேன்னு காமெடி பண்ணிட்டு இருக்கிய? இங்க பாருங்கம்மா, வாழ்க்கையில என்னைக்கும் நாம அடுத்தவியலை பத்தி யோசிக்க கூடாது, நம்மளை பத்தி தான் யோசிக்கணும். இங்க பாருங்கம்மா, உங்களுக்கு சோக்கர் மாதிரி தமாசே வரலனாலும் காமெடி பண்ணிட்டு இருக்கிற குத்தீஸ்வரன் வேணுமா? இல்லைன்னா எலும்புக்கூடு அரசனோட எலும்பு கூடையே அழிக்கிற அளவுக்கு சக்தி வாய்ந்த குத்தீஸ்வரனோட ஆவிய வேணுமா? நீங்களே முடிவு செஞ்சுக்கங்க.
ஐயா தம்பி, இருந்தாலும்.
ஏமா, நான் சொன்ன இந்த விஷயத்த எக்காரணத்து கொண்டோ அந்த பொடி பையன்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. பிறகு நம்மளை அடைச்சு வச்சிருவாங்கிற பயத்திலேயே அவன் அந்த கண்ணாடி புறத்துக்கே வரமாட்டான். அப்புறம் இன்னொரு விஷயம், நீங்க போன முறை கண்ணாடி போறதுக்கு போறப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. ஆனா இந்த வாட்டி நீங்க சீனாவில சந்திச்ச அந்த மந்திரவாதியும் அந்த மந்திரவாதியோட சிஷ்யன் பிங்குவும் உங்களுக்கு தடங்களா இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால ஜாக்கிரதையா இருந்துக்கங்க.
என்ன தம்பி சொல்றிய? பிங்குவா? பிங்குனா நாம தங்க காசு கொடுக்கணுமே, நாங்க தங்க காசுக்கு எங்க போக?
அது உங்க பிரச்சனை, I don't care. நமக்கு வேண்டியது அந்த குத்தீஸ்வரரோட ஆவி. அந்த குத்தீஸ்வரரோட ஆவியை கண்டுபிடிக்கிறது தான் உங்களோட இலக்கா இருக்கணும்.
Hello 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 hello. ஆமா மருமவளே, அந்த சாமியார் பையன் அப்படி என்ன சொல்றான்? ஹிரோசிமா நாகசாக்கிய விட பெரிய அணுகுண்டா தூக்கி போட்டிருக்காவத்தே. என்னடி சொல்றா? கண்ணாடி புறத்துல நம்மள பின்தொடர்ந்து பிங்கு வந்தாலும் வருமா? பிங்குவா?
எப்பா எப்பா, என்னப்பா பிங்கு வரும் டெங்கு வருங்கிறீங்க? What's happening? அட விளக்கெண்ண பயலே, எங்கடா போனா? உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம். எப்பா, I am sorry பா, நான் உங்க கூட வர முடியாது. இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறதுக்கு ஒரு லொகேஷனை பிடிச்சிருக்கேன்பா. அந்த இடத்துக்கு நான் போயே ஆகணும். அதனால கண்ணாடிபுரத்துக்கு என்னால வர முடியாதுப்பா. I am very sorry.
என்ன தம்பி சொல்றியா, வர முடியாதா? ஐயா குத்தீஸ்வரர், உங்களை வச்சுதாயா அந்த குத்தீஸ்வரர் ஆவியையே பிடிக்க போறோம்.
எப்பா, என்னப்பா சொல்றிய? புரியலையப்பா.
அது வந்து எக்காரணத்தை கொண்டும் உன்னை வச்சுதான் அந்த குத்தீஸ்வரனோட ஆவியை பிடிக்கிறோங்கிற ரகசியத்தை அவனுக்கு எக்காரணத்தை கொண்டு சொல்லிடாதிய. பிறகு அவன் கண்ணாடிபுரத்துக்கே வராம ஓடிடுவான். குத்தீஸ்வரன் இல்லாம நீங்க கண்ணாடிபுரத்துக்கு போறது கறிக்கடையில போய் ஆப்பிள் பழம் வாங்குறதுக்கு சமம்.
அப்பா, ஹலோ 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 ஹலோ, துண்டு நாண்டி, என்னப்பா கனவா?
அட என்ன தம்பி, நீங்க எம்புட்டு பெரிய தைரியசாலி. உங்களை மாதிரி தைரியசாலி இருந்தா தானே நாங்க கண்ணாடிபுரத்துக்கு பயம் இல்லாம போக முடியும்.
அட என்ன பண்றது ஆண்டி, இன்ஸ்டாகிராம்ல என் ஃபாலோயர்ஸ் எல்லாம் என்ன ரீல்ஸ் போட சொல்றாங்களே.
ஐயா, நீங்க ரீல்ஸ் போடுறீங்களோ இல்ல டீல்ஸ் போடுறீங்களோ, எதுவா போட்டாலும் கண்ணாடிபுரத்துல வந்து போடுங்க ஐயா.
ஆமா ஆமா.
ஆமா ஆமா.
அட என்னப்பா எப்படி பண்றீங்களேப்பா. அட சரிப்பா, நீங்களா எம்பிட்டு கெஞ்சி கேட்கறதுனால நான் கண்ணாடிபுரத்துக்கு வந்து ரீல்ஸ் போட்டுக்கிறேன். சே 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 சே, ரொம்ப பயந்தாங்கோலிகளா இருக்கிறாங்களேப்பா.
என்னது பயந்தாங்கோலிங்களா? நான் மட்டும் டைம் மிஷின்ல அந்த பெரிய குத்தீஸ்வரனை கூட்டு வந்தனா இம்புட்டு பெரிய பிரச்சனையே இருந்திருக்காது.
எப்பா என்னப்பா, ஏதோ லைப்ரரி பீரியடுக்கு வந்த மாதிரி அமைதியா இருக்கியே. எப்பா, நாம கார்ல இருக்கோமா இல்ல யோகா கிளாஸ்ல இருக்கோமாப்பா? எப்பா, யாராச்சும் பாட்டு பாடணும்னா தயவு செஞ்சு பாட்டு பாடுங்கப்பா, போர் அடிக்குது. இந்த ஆயா, ஏதாச்சும் பழைய பாட்டு இருந்தா தயவு செஞ்சு ஒரு பாட்டை பாட.
பாட்டு தானே, எப்ப பாரு.
ஆமாமே அடிச்சானோ மல்லிகை பூ செண்டாலே,
அத்தை அடிச்சாலோ அல்லிப்பூ கையாலே, வள்ளி அடிச்சாலோ கிள்ளி போல் கையாலே.
ஐயய்ய, மன்னவனே அழலாமா,
தேம்பி தேம்பி அழலாமா.
அழலாமா. அடங்கொய்யால, இவனுங்க பாடுறத பார்த்தாலே அழுக வந்துரு மாட்டிக்கே.
ஆராரோ ஆரிரோ ஆராரோ.
ஆராரோ ஆரிரோ ஆரு. யாரப்பா லைட் அடிக்கிறது? எம்மாடி! யாரும் பயப்படாதீங்க, நான் கொஞ்சம் தூக்கத்துல அசந்துட்டேன். அட பாவிகளா, கொஞ்சம் விட்டிருந்தா தாலாட்டு பாட்டு பாடுறேன்னு சுடுகாட்டுக்கு பார்சல் பண்ணி விட்டுருப்பானுங்க. அடே, உலகத்திலேயே காருக்குள்ள தாலாட்டு பாட்டு பாடின குடும்பம் நீங்க தான்டா. எடா வேப்பங்குச்சி, எங்களை இம்புட்டு சொல்றியே, எங்க நீ ஒரு பாட்டு பாடு பாப்போம். பாட்டா? பாட்டுக்கே பாட்டா? இந்தா ஆயா, இப்போ பாரு என் performance. Getup change for the song. <laughs> ஏய், இங்க பாருங்கடி, பல்லி சைஸ்ல ஒரு புலி வந்திருக்குது. புலி, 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 புலி. புலி, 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 புலி. புலி, புலி, புலி. கரண்ட் கம்பியில காலை விட்ட மாதிரி ஆடுறான், இது டான்ஸா? ஏய், எல்லாரும் அங்க பாருங்க, நாம கண்ணாடிபுரத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம்.